அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நேற்று நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்லமா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம அடுத்த ஆயத்து தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين. மன் கான சட்டங்கள் பார்த்துடலாமா? இங்கே நூனு செகண்ட் வந்திருக்கா, அடுத்தா கேஃப் வந்திருக்கு. கேஃப் என்ன எழுத்துமா? எஹுஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னமா செய்யணும்? மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட். குன்னா செஞ்சு ஓதணும். மங்கான அதுவல் லில்லாஹி. இங்கே அதுவல் வாவுக்கு மேலே தன்வீனுடைய குறியீடு இருக்காமா? தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா லாம் வந்திருக்கு. லாம் என்ன எழுத்து? மாஷா அல்லா, சூப்பராக சொல்றீங்க. இதாம் பிலா குன்னாவோட எழுத்து. அப்போ தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா இதகம் பிலா குன்னாவோட எழுத்து வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்னமா செய்யணும்? மாஷா அல்லா, சூப்பர்மா. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாம ஓதணும். அதுதான் இதகம் பிலா குன்னாவுடைய சட்டம். அப்போ அதுவல் லில்லாஹி அப்படின்னு நம்ம ஓதணும். ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்றோம். அதுவல் அப்படின்னு ஜாயின் பண்றோமா? லில்லாஹி சொல்றோம். லில்லாஹின்னு என்ன செய்யறோம்? நல்லா வெளிப்படுத்தி ஓதுறோம், குன்னா செய்யாம ஓதுறோம். சரிங்களா? அதுவல் லில்லாஹி. அதே மாதிரி சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகள் என்னமா செய்யணும்? மாஷா அல்லா, வெரி குட்மா. ஒற்றை குறியீடை மாற்றி நம்ம வந்து என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி. லாமுக்கு மேல பெரிய மது வந்திருக்கா, அதுக்கு பக்கத்துல கடா சபர் வந்திருக்கா. அப்ப ரெண்டையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அலிஃபுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதை நீட்டி உச்சரிக்கணும். வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல. ஜிப் பாவை நம்ம அசைச்சி ஓதணும், ஏன்னா கல்கலாவுடைய சட்டம் வருது இந்த இடத்துல. சரிங்களாமா? வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். அது உல் லில் காஃபிரீன். இங்கேயும் நமக்கு என்ன சட்டம் வருதுமா? இதகம் பிலா குணாவுடைய சட்டம் வருது. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் லாம் வந்திருக்கு. லாம் வந்து இதகம் பிலா குணாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாம ஓதணும். அடுத்த ஆயத்து பார்த்துடலாமா? وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ. وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ. وَلَقَدْ வலகத் அப்படிங்கும்போது தால் வந்து கல்கலாவுடைய எழுத்து. சரிங்களாம்மா? இங்கே நம்ம என்ன செய்யணும்? கல்கலாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். தாலை அசைச்சு ஓதணும். கல்கலாவோட எழுத்துக்கள் என்னென்னதுமா? கரெக்டாக சொல்லுங்க டக் டக்குன்னு. மாஷா அல்லா, வெரி குட் வெரி குட்மா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. காஃப், துவா, பா, ஜீம், தால் இந்த அஞ்சு எழுத்துக்களும் தான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த அஞ்சு எழுத்துக்கள் மட்டும் சுக்குன் பெற்று நிலையில வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த எழுத்துக்களை அசைச்சு ஓதணும். சரிங்களா? இப்போ வலகத்து அப்படின்னு நம்ம அசைச்சு ஓதணும். அன்சல்னா நூனை நம்ம என்ன செய்யணுமா? மூணு அலிஃபுக்கு நீட்டணும். ஏன்னா மேலே வந்து சின்ன மது கொடுத்துருக்காங்க. அன்சல்னா நூனை செகண்ட் தான் ஜா வந்திருக்கு. ஜா வந்து என்ன எழுத்துமா? மாஷா அல்லா, சூப்பர்மா சூப்பர். அன்சல்னா ஜா வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து. அதை நம்ம என்ன செய்யணும்? நூனை செகண்டை குன்னா செஞ்சு ஓதணும். அன்சல்னா இலைக ஆயாத்திம் பையினாத். ஆயாத்திம் இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததா பா வந்திருக்கு. பா வந்து இக்லாபுடைய எழுத்து. இக்லாபுடைய எழுத்து வந்துச்சுனாக்கா தன்வீனுடைய குறியீடையா இருந்தாலும் சரி, இல்லை நுணை சாக்கினா இருந்தாலும் சரி, இதை என்ன செய்யணும்னாக்கா மீமா மாற்றி உச்சரிக்கணும். ஆயாத்திம் ஆயாத்தின் அப்படின்னு சொல்லாம ஆயாத்திம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆயாத்திம் பையினாத் அப்படின்னு நம்ம ஓதணும். சரிங்களாம்மா? வமா யக்ஃபுரு பிஹா இல்லல் ஃபாசிகூன். வமா யக்ஃபுரு, கேஃப் வந்து அசைக்கக்கூடாது. யக்ஃபுரு அவ்வளோதான். யக்ஃபுரு பிஹா இதை மூணு அலிஃபுக்கு நீட்டி இல்லல் ஃபாசிகூன் நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். அடுத்த ஆயத்து பார்த்துலாமா? அவ குல்லமா அஹது அஹதன் நபதஹு ஃபரீகும் மின்ஹும் பல் அக்ஸருஹும் லா யுமினூன். அவ குல்லமா ஆஹது அஹ்தன் நபதஹு. அஹ்தன் அப்படிங்கும்போது தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் நூன் வந்திருக்கு. நூன் வந்து இதகா பில்குனாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணுமா? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ அஹ்தன் அப்படின்னு ஓதணும். சரிங்களா? நபதஹு. அதே மாதிரி தன்மை நூனுக்கு மேலே சத்து இருக்கு இல்லையா? நூ சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுனாக்கா அந்த இரட்டை குறியீடுல ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம உச்சரிக்கணும். அஹ்தன் நபதஹு ஃபரீகும் மின்ஹும். இங்கே சேம் சட்டம் தான். இங்கே நமக்கு இதகம் பில்குனாவுடைய சட்டம் வருது. சரிங்களாம்மா? இல் இதகம் பில்குனாவோட சட்டம் வருது. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். பல் அக்ஸருஹும் லா யுமினூன். அக்ஸருஹும் இங்கே நமக்கு இல்ஹாரி சபவி சட்டம் வருது. லா யுமினூன் நூனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும். புரியுதுங்களாம்மா? லா யுமினூன். வலம்மா ஜாஅஹும் ரசூலும் மின் இன்தில்லாஹி முஸ்வத்திகுல் லிமா முஸ்வத்திகுல் லிமா மஅஹும் நபத ஃபரீகும் மினல்லதீன ஊத்துல் கிதாப கிதாப் أوتوا الكتاب كتاب الله وراء ظهرهم كأنهم كأنهم لا يعلمون. வலம்மா மீமுக்கு மேலே சத்துக்கள் அழுத்தி உச்சரிக்கணும். ஜாஅஹும் ரசூலும். ஓகேம்மா, இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு சொல்லித்தரேன் உங்களுக்கு இதை இதோட சட்டங்களை. நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.